நீங்கள் தெரிஞ்சு கொள்ள வேண்டிய டாப் 10 வித்தியாசமான உண்மைகள். இந்த உலகத்தில் பல குளிர் பிரதேசங்கள் இருக்கிறது. ஆனால் அண்டார்டிகாவில் -144 டிகிரி அளவுக்கு குளிர் இருந்திருக்குன்னு சொல்கிறாங்களாம். இந்த குளிரில் மனிதர்களால் வாழவே முடியாதாம். சைகை மொழி. இந்த உலகில் கிட்டத்தட்ட 200 நாடுகள் இருக்கிறதா. 300 சைகை மொழிகளும் உள்ளதாம். 41 நாடுகளை சைகை மொழி அங்கீகார மொழியாக உள்ளதாம். ஃபேஸ்புக். அந்த காலத்துலேருந்து இந்த காலத்து வரைக்கும் நம்ம ஃபேஸ்புக்கை பயன்படுத்திட்டு வருகிறோம். இந்த காலத்தில் ஃபேஸ்புக்கோட எண்ணிக்கை வந்து 2 பில்லியனை தாண்டுகிறதுன்னு சொல்கிறாங்க. அதாவது அமெரிக்கா, சீனா, பிரேசில் ஆகிய நாடுகளை ஒட்டுமொத்த மக்கள் தொகையோட காட்டியும் இது அதிகம்னு சொல்கிறாங்க. உலகில் உள்ள பலருக்கு முகமது என்ற பெயர் இருக்கிறதாம். கிட்டத்தட்ட 180 மில்லியன் மக்களுக்கு முகமது என்று பெயரின் ஒரு பாகமாக இருக்கிறதாம். தீவுகள். இந்த உலகிலே ஸ்வீடன் நாட்டில் தான் அதிகமான தீவுகள் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அந்த நாட்டில் 2 லட்சத்துக்கும் மேற்பட்ட தீவுகள் இருக்குதாம். அதில் 1000க்கும் மேற்பட்ட தீவுகளை ஆட்களே இல்லைன்னு சொல்கிறாங்க. இந்தியாவுக்கு 1947 அப்போ சுதந்திரம் கிடச்சிச்சு. அப்படி என்றால் இந்தியாவுக்கு வயது 78ஐ தாண்டி விட்டது. இதோவுடன் குறைஞ்ச வயது உள்ள நாடு வந்து என்னன்னா தெற்கு சூடானா. இந்த தெற்கு சூடானில் 2011ஆம் ஆண்டு தான் சுதந்திரம் கிடச்சிருக்கான். இந்த உலகத்திலேயே குறைந்த வயது உள்ள நாடு தெற்கு சூடான்னு சொல்கிறாங்க. கொக்கோ கோலா எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு குளிர்பானமாகும். இந்த உலகத்தில் நம்ம எங்கே போனாலும் இந்த கொக்கோ கோலாவை நம்ம பார்க்கலாம். இந்த இரண்டு நாடுகளையும் தவிர வடகொரியா மற்றும் கீபா. ஏன் அந்த நாட்டில் கொக்கோ கோலா கிடையாதுன்னா, அமெரிக்கா அந்த நாட்டு மேலே பொருளாதார தடை விதிச்சிருக்கான். அதனால் அமெரிக்காவில் தயாரிக்கிற பொருட்கள் அந்த நாட்டுக்கு போகாதாம். இந்த பூமியில் ஒரு ஆண்டுக்கு சராசரியாக 131 பில்லியன் குழந்தைகள் பிறக்கிறதாம். அப்படி என்றால் ஒரு நாட்களுக்கு 3 லட்சம் குழந்தைகளும், ஒரு மணி நேரத்துக்கு 15,000மும், ஒரு நிமிடத்துக்கு 250உம், ஒரு நொடிக்கு 4 குழந்தைகளும் சராசரியாக இந்த பூமியில் வந்து பிறக்கிறதாம். இந்த உலகத்தில் எல்லாருக்கும் பிடிச்ச விளையாட்டு என்னன்னா கால்பந்தாம். கடந்த 2010 மற்றும் 2014 ஆண்டு நடந்த உலகக்கோப்பை போட்டியை சுமார் 3.2 பில்லியன் மக்கள் பார்த்துள்ளனர். இது உலகில் உள்ள ஒட்டுமொத்த மக்கள் தொகையின் சுமார் 50% பேரின் எண்ணிக்கையாம். அரசு குடும்பம். இந்த உலகத்தில் 200க்கும் மேற்பட்ட நாடுகள் இருந்தாலும் 43 நாடுகளை மட்டும்தான் அரசு குடும்பம் ஆட்சி செய்து வருகிறதுன்னு சொல்கிறாங்க. அதாவது 28 அரசு குடும்பம் சேர்ந்து 43 நாடுகளை ஆட்சி செய்து வருகிறாராம். அதாவது Japan, Spain, Switzerland, Bhutan, Thailand, Sweden, Netherland ஆகிய நாடுகளும் உள்ளடங்கணும்னு சொல்கிறாங்க.